ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஆப்பம், இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு கூட நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைச்சி கடலைக்கறி செஞ்சுருக்கிறேன். நான் வந்து திணை அரிசியில் தான் ஆப்பம் செஞ்சுருக்கிறேன். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மசாலா வறுத்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், எல்லாத்துக்குமே தேங்காய் எண்ணெய் ஊற்றி வறுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஆறு பல் பூண்டு, இதை எண்ணெயில் போட்டு அப்படியே ஒவ்வொரு மசாலாவே நம்ம போட்டுக்கலாம். இது கூட தே கொத்தமல்லி ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு கால் முடி தேங்காய் திருவல் எடுத்துருக்கிறேன். இதை அப்படியே சிம்மில் வச்சே நல்லா வறுத்துக்கலாம். நான் வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு குழம்பு அளவு சொல்லியிருக்கிறேன். இப்போ இதில் அரை ஸ்பூன் ஜீரகம், சோம்பு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, இதெல்லாம் அப்படியே சிம்மில் வச்சே நல்லா வறுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக மிளகு, ஒரு பத்து போல் மிளகு, சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம். அப்படியே நம்ம வறுக்க வறுக்க ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். சிம்மில் வச்சே வறுத்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ வறுபட்டதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், எல்லாமே நான் சின்ன ஸ்பூனுக்கு தான் எடுத்துருக்கிறேன். ஜீரகம், சோம்பு இதெல்லாமே இப்போ நல்லா வறுபட்டு பாருங்கள், கலர் மாறிடுச்சு. இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் சின்ன தக்காளியாக ரெண்டு தக்காளி, பெருசாக இருந்தால் நீங்கள் ஒன்று போட்டுக்கோங்க. நான் சின்ன தக்காளியாக ரெண்டு தக்காளி போட்டு கொஞ்சமாக உப்பும் போட்டுக்கலாம். பக்கத்து அடுப்பில் கருப்பு சுண்டல் கடலை வெந்துக்கிட்டு இருக்குது. ஒரு அஞ்சு விசில் விட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். இது காரமே இருக்காது. நீங்கள் நல்லா காரமான மிளகாய்த்தூளாக இருந்தால் அரை ஸ்பூன் போடுங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன். பாருங்கள், கடலையும் நல்லா வெந்துருச்சு. அதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ கடலையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிக்கலாம். ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். திரும்ப நம்ம குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். அதனால் அளவாக தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப தண்ணி வேண்டாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவை அதுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. அந்த மிளகா நான் போட்ட மிளகா ஒரு ஸ்பூன் நிறச்சி போட்டேன். அது காரம் கம்மியாக தான் இருக்கும், அதனால் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் காரமான மிளகாய் இருந்தால் அரை ஸ்பூன் போடுங்க. இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப தண்ணி வேண்டாம். இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துடலாம்.
இப்போ மூணு விசில் விட்டு பக்கத்து அடுப்பில் மாற்றியாச்சு. இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம். கடைசியாக தாளித்து கொட்டும்போது நல்லாயிருக்கும் வாசனையாக. தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுங்க. இந்த கடலைக்கறிக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் கடலை கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு கை சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் நிறைய போடுங்க, நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் போடுங்க, அதுதான் நல்லா இந்த குழம்புக்கு டேஸ்ட்டே சின்ன வெங்காயம்தான். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலையும் போட்டு அவ்வளோதான். இந்த அளவுக்கு நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கங்க. இப்போ எடுத்து குழம்புல கொட்டிடலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். இது இட்லி தோசைக்கு சாதத்துக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைச்சி செய்யும்போது அது டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். நல்லா கறி குழம்பு வாசனையோடு இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். காலையில் ஒரு நேரம் வச்சா மூணு நேரம் வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஆப்பந்தான் சுட்டிருக்கிறேன். திணை அரிசியில் ஆப்பம் சுட்டேன். சூப்பராக வந்துருந்ததுங்க. நீங்கள் இந்த மாதிரி சிறுதானியத்தில் ஆப்பம் சுட்டு இந்த சிறுதானிய இந்த திணை அரிசி ஆப்பம் ஒரு நேரம் வீடியோ போடுறேன். இந்த ஆப்பத்துக்கு நான் கடலைக்கறி வச்சுக்கிட்டேன். மத்தியானத்துக்கு சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்டேன். சாதத்துக்கும் சூப்பராக இருந்துச்சு. அப்போ பாருங்கள், நல்லா ஓரமாக மொறு மொறுன்னு நடுவில் பஞ்சாட்டம் இருந்துச்சு. இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.